கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்களை பற்றி அறிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தரவும். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிரவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்று முனைவர் சாத்தான் என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம். ஒரு சகோதரி தன்னுடைய சபை போதகரிடம், ஐயா, ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வந்து என் கணவருக்கு புத்தி சொல்லுங்கள், எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டு வந்து வீட்டுல ரகலை பண்ணிக்கிட்டு இருக்காரு, சபைக்கு வர்றதும் கிடையாது, வேத வாசிப்பும் கிடையாது, ஜெபிக்கிறதும் கிடையாது என்று சொல்லி கேட்டுக்கொண்டார். அவரும் சரி என்றார். சில நாட்கள் கழித்து போதகர் ஏதோ வாங்குவதற்காக கடைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது வழியிலே அந்த சகோதரியின் கணவர் வருவதை பார்த்தார். தடுமாறியவாறு நடந்து வந்து கொண்டிருந்தார். உடனே இதுதான் சமயம் என்று அவரிடம் போதகர் சென்றார். அந்த சகோதரன் போதகரை பேச விடாமல் அவரிடம், பாஸ்டர், முட்டி வலி ஏன் வருகிறது என்றார். போதகர் என்ன பதில் சொல்லுவது என்று யோசித்தார். பின் போதகர், தினந்தோறும் உங்களைப் போல குடிச்சுக்கிட்டு வீட்டுல பைபிள் படிக்காமல் ஜெபம் பண்ணாம சபைக்கு வராமல் இருந்தா முட்டி வலி வரும் என்று சொல்லிட்டு, யாருக்கு முட்டி வலி என்று போதகர் கேட்டார். அந்த சகோதரன், நேத்துதான் என் மனைவி உங்களை பத்தி சொல்லி கொண்டிருந்தால் உங்களுக்கு முட்டி வலி என்று. இதை கேட்டதும் போதகருக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. இது தொலைக்காட்சியிலே ஒரு தமிழ் நகைச்சுவை சொற்பொழிவாளர் சொன்ன நிகழ்வு. பிரியமானவர்களே, சாத்தான் தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஊழியக்காரர்களை எப்படி வஞ்சிப்பது என்பதில் அவன் உயர்ந்த டாக்டர் பட்டம் பெற்றவன், உயர்ந்த முனைவர் பட்டம் பெற்றவன். ஆகையினால் சாத்தானை மேற்கொள்ளும் விஷயத்தில் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இல்லாவிட்டால் அவன் நம்மையே முட்டாளாக்கி விடுவான். சாத்தான் ஆண்டவரையே சோதித்தான். ஆனால் ஆண்டவர் வேத வார்த்தைகளை கொண்டே சாத்தானை ஓட ஓட விரட்டினான் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். நாம் ஏதோ ஒரு காரியத்தில் பொறுமை இழந்து விட்டால் அந்த பொறுமை இழப்பை கொண்டு சாத்தான் ஜெயம் பெற்று விடுவான் என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கன்மலையை பார்த்து பேசு என்று ஆண்டவர் மோசேயிடம் சொன்ன போது அவன் இஸ்ரவேல் மக்களின் முறுமுறுப்பால் பொறுமை இழந்தவனாக கன்மலையை அடித்து விடுகிறான். கானான் போக வேண்டிய அந்த பாக்கியத்தை மோசே இழந்து விடுகிறான். இந்த இடத்திலே சாத்தான் இஸ்ரவேல் மக்களின் முறுமுறுப்பை ஆயுதமாக பயன்படுத்திக் கொண்டு மோசேயை தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக செயல்படுத்த வைத்தான். போருக்கு போக வேண்டிய தாவீது போருக்கு போகாமல் அரண்மனையின் மேலே உலாவிக் கொண்டிருந்த போது குளித்துக் கொண்டிருந்த ஒரு பெண்மணியை பார்த்து பாவம் செய்கிறான். தாவீது இருக்க வேண்டிய இடம் போர்க்களம். கடமையை உதாசீனப்படுத்திவிட்டு பாவம் செய்து தன்னுடைய வாழ்க்கையே போர்க்களமாக மாற்றிக் கொள்ளுகிறான். இந்த இடத்திலே தாவீதின் சோம்பேறித்தனத்தையும் அவனுடைய கடமை உதாசீனப்படுத்தியதையும் சாத்தான் தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்கிறான். பண ஆசை மூலமாக யூதாசை வஞ்சித்தவன் சாத்தான். இயேசுவோடு கூட இருந்த யூதாசுக்குள்ளேயே சாத்தான் புகுதான் என்று வாசிக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்களும் நானும் எம்மாத்திரம்? இயேசுவின் கூட இருந்த யூதாசையே இயேசுவுக்கு விரோதமாக காரியங்களை செய்ய வைக்கிறான் சாத்தான். நாமோ இயேசுவை பார்க்காமலே விசுவாசிக்கிறோம். ஆகையால் சாத்தான் வேத வசனங்களுக்கு எதிராக துணிந்து பாவம் செய்யும்படி விசுவாசிகள் மேல் தாக்குதல் நடத்துகிறான். அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு 1 அல்லது 2 முறை புத்தி சொல்லிவிட்டு நாம் ஒதுங்கிவிட வேண்டும். திருந்தாவிட்டால் அவர்களுக்காக ஜெபிக்கலாம். ஆனால் மூன்றாவது முறை புத்தி சொல்ல போனால் நாம் முட்டாள்களாகி விடுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு எழுதிய நிருபம் 3வது அதிகாரம் 10வது வசனத்திலே, வேத புரட்டனாய் இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. அப்படிப்பட்டவன் நிலை தவறி தன்னிலே தானே ஆக்கினை தீர்ப்பு உடையவனாய் பாவம் செய்கிறவன் என்று அறிந்திருக்கிறாயே என்கிறார். பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களுக்கு புத்தி சொல்லும் போது வேத வசனங்களின் அடிப்படையில் சாத்தானுக்கு ஆண்டவர் வேத வசனங்களை சொல்லி ஓட ஓட விரட்டியது போல வேத வசனங்களை சொல்லி புத்தி சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் இந்த தியானத்தின் ஆரம்பத்தில் நாம் பார்த்த போதகரை போல சாத்தான் நம்மையும் முட்டாளாக்கி விடுவான். வசனங்களை வாசிப்போம். குறைந்தது 4 அல்லது 5 வசனங்களை தினந்தோறும் வாசித்து இருதயத்திலே பதிவு செய்து வைத்துக் கொள்வோம். ஜெபத்தோடு சூழ்நிலைகளை சந்திக்க இந்த சேமிப்பு வசனங்கள் உதவும். தேவன் தாமே படித்த கேட்ட வேத வசனங்களை இருதயத்தில் பதிவு செய்ய உதவி செய்வீராக. ஆமென்.
ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னொரு புதிய ஆசீர்வாதமான நாளை எங்கள் வாழ்க்கையில் கூட்டி கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, எங்களை வேத வசனத்தில் தேறினவர்களாக்கி உம் நாமத்தில் வேத வசனங்களை சொல்லி சாத்தானை கடிந்து கொள்ள செய்கிற தயவிற்காய் உமக்கே நன்றி செலுத்தி உம் பிள்ளைகளின் இருதயத்தின் வாஞ்சைகளை விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதிக்கிற உம் அளவில்லா கிருபைக்காக நன்றி சொல்லி துதித்து உமக்கே சகல துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் பரம பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.